ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசாங்கம் கொடுக்கும் முக்கியமான திட்டமான விவசாயிகளுக்கான பிஎம் கிசான் திட்டத்தில் 19வது தவணை நிதி எப்பொழுது கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கிய நலத்திட்டங்களில் பிஎம் கிசான் எனப்படும் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா முக்கியமான ஒன்றாகும். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 18 தவணை நிதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் 19வது தவணையாக விவசாயிகளுக்கு காத்திருக்கின்றன. இதற்கான இந்த நிலையில் வரும் 24ஆம் தேதி இந்த திட்டத்திற்கான 19வது தவணை நிதியை வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் முதுகெலும்பாக கருதப்படும் விவசாயிகளுக்கு பொருளாதார வளர்ச்சியை குறைந்த பொருளாதார வளர்ச்சிக்காகவும் குறைந்த நிலங்கள் விவசாயம் செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு ஆண்டுதோறும் 6000 நிதி வழங்குகிறது. இத்திட்டத்தின் மூலம் தகுதியான விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் 3 சம தவணைகளில் 2000 வீதம் மொத்தமாக 6000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது சொல்லியிருக்காங்க. பீகாரில் 19வது தவணையாக வெளியிடப்படும் பிரதம மந்திரி மோடி வரும் 25ஆம் தேதி பிப்ரவரி 24ஆம் தேதி பீகார் மாநிலம் பகல்பூருக்கு செல்ல உள்ளார். அந்த மாநிலத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஒன்றில் பிஎம் கிசான் திட்டத்தில் 19வது தவணையை வெளியிடுவார் என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் சமீபத்தில் உறுதி செய்துள்ளார். இருப்பினும் இத்திட்டத்தில் சேர்ந்திருக்கும் அனைத்து விவசாயிகளும் இந்த தவணை நிதியை பெற முடியுமா என்ற கேள்வி சிலருக்கு எழலாம். அரசு தவணை பணம் கொடுப்பதை ஒத்திவைக்கும் அல்லது ரத்து செய்ய சில காரணங்கள் உள்ளன. அந்த வகையில் பிஎம் கிசான் திட்டத்தின் 19வது தவணை பெறுவதில் இருந்து யார் விலக்கப்பட்டுள்ளனர் என்பது குறித்து விவரங்கள் இங்கே பார்க்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இகேஒய்சி முடிக்காத விவசாயிகள் பிஎம் கிசான் திட்டத்தில் சேர்ந்திருக்கும் அனைத்து விவசாயிகளும் எலக்ட்ரானிக் நோ your customer பூர்த்தி செய்து கட்டாயமாகும். அதாவது உங்களோட bank passbook, Aadhaar card, phone நம்பரோட லிங்க் பண்ண மொபைல் நம்பர் எல்லாத்தையும் சேர்த்து இகேஒய்சி வெரிஃபிகேஷன் செய்ய வேணும். வெரிஃபிகேஷன் முடிக்க தவறிய விவசாயிகள் தவணை பணம் நிறுத்தி வைக்கப்படும். இந்த செயல்முறை இன்னும் முடிக்காத விவசாயிகள் தங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையம் சிஎஸ்சி சென்டர் சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு நீங்கள் இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணலாம். அல்லது pmkisan.gov.in என்ற வெப்சைட்டில் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வெரிஃபிகேஷன் செய்யலாம். லேட் வெரிஃபிகேஷன் செய்யாத விவசாயிகள், நில சரிபார்ப்பு லேண்ட் வெரிஃபிகேஷன் செய்யாத விவசாயிகள், இந்த திட்டத்தின் கீழ் இருக்கும் விவசாயிகள் தங்கள் லேண்ட் வெரிஃபிகேஷன் செயல்முறையை முடிக்காமல் இருந்தால் அவர்களுக்கும் வழங்கப்படும் தவணை தாமதமாகும். நிலப்பதிவு திட்டம் மூலம் பயன்பெறும் விவசாயிகள் விவரங்களுடன் பொருந்துவதை உறுதி செய்ய மத்திய அரசு சரிபார்ப்பு செயல்முறையை கட்டாயமாக்கியுள்ளது. பேங்க் அக்கவுண்ட் ஆதாரை இணைக்காத விவசாயிகளுக்கும் பிஎம் கிசான் திட்டத்தில் கீழ் தவணை நிதி பெற விரும்பும் விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்குடன் ஆதாரை இணைக்க வேண்டும். பேமெண்ட்டில் ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்க விவசாயிகள் தங்கள் வங்கியில் ஆதார் விவரங்களை அப்டேட் செய்ய வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 3 காரணத்தினால நிற்பதற்கான வாய்ப்புள்ள சொல்லியிருக்காங்க. முதல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இ வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஆதார் கார்டு லிங்க் ஆயிருக்கான்றதை செக் பண்ணிங்க. இந்த 3 வெரிஃபிகேஷன் முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.